இன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி விஜய் அவருடைய ஸ்பீச் கடந்த காலங்களில் மிகப்பெரிய குறையா சொன்னது விஜய் அவருடைய ஸ்பீச். கடந்த முறை புதுச்சேரியில் பேசும்போது கூட 12 நிமிஷம் தான் பேசியிருக்காரு, பதஷ்டமா பேசுறாரு, அறக்க பறக்க பேசுறாரு, எழுதி வச்சதை அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிடுறாரு. இது ஸ்பீச்சா? இது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. மக்களே, இதை நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. அது அப்படியே இந்த ஈரோடு பொதுக்கூட்டத்தில் பிரேக் பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டால் பிரேக் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியாக பேசுறதுக்கு அவரை தகவல் வச்சுட்டு வரார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச்சில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. விஜயோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. குறிப்பாக அந்த ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளாக இருக்கட்டும், ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், அப்படி பல விஷயங்களை பேசியிருந்தார். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், சில கருத்துக்கள் விஜய் அவர்கள் சொன்னது இப்போ தமிழக அரசியலோட போக்கே மாத்துறதுக்கு மையமா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்காக இந்த அரசியல் கட்சிகள்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க, இந்த அரசியல் நிபுணர்கள்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த கணக்கு எல்லாமே மடைமாத்துற மாதிரி விஜய் அவர்கள் ஸ்பீச் இன்னைக்கு இருந்துச்சு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்களை தான் இப்போ நம்ம டீகோட் பண்ண போறோம். விஜய் அவர்கள் திரும்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காரு. எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. இது வந்து மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சா போதும். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் போய் அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுங்க, ஆனா எங்களோட கொள்கை எதிரி பாஜக தான், அரசியல் எதிரி திமுக தான். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு. உங்களுடைய தேவைக்காக நாங்கள் யாரையும் விமர்சனம் பண்ண முடியாது. எங்களுக்கு இப்போ 2026 எங்கள் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரே எதிரி திமுக. நாங்கள் அவங்கள தான் தொடர்ந்து விமர்சனம் பண்ணுவோம், நாங்கள் அவங்கள தான் டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இங்கே பிஜேபியை அவர் அவாய்ட் பண்றதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதற்கான நோக்கத்தோட வரக்கூடிய தேர்தல்னால திமுக மட்டும்தான் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், திமுக தான் எதிர்த்து நிற்போம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதை சொல்லிட்டு விஜய் அவர்கள் இன்னொரு விஷயமும் சொல்றாரு. களத்துல யார் இருக்காங்களோ, களத்துல யார் போட்டி போடுறாங்களோ அவங்க கூட தான் போட்டியிட முடியும். களத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இல்ல களத்துக்கு சம்பந்தமே இல்லாத இருக்கவங்கள்ட்ட கூட நாங்கள் போய் போட்டி போடணும், அவங்களை எதிர்க்கின்ற அவசியம் கிடையாது. நீங்க கேட்கறதுக்காகலாம் வந்து உங்களை நாங்க எதிர்க்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இது ஒருவேளை அதிமுகவை சொல்றாரோ அப்படின்ற எண்ணம் வருது. ஏன்னா விஜய் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் களத்துல அதிமுக விமர்சனம் பண்ணவே கிடையாது. அப்ப விமர்சனம் பண்ணாம அதிமுக ஒதுக்குறாரு அப்படின்னா அதிமுக களத்துக்குள்ள இருக்கிறதாக விஜய் அவர்கள் நினைக்கலையா அப்படின்னு யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவோட எஃகு கோட்டையாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களோட லெகசியை மொத்தமா விஜய் அவர்கள் எடுத்துக்கிறாரோ, அதுதான் அவருடைய அரசியலோட ரொம்ப முக்கியமான அடிமட்ட பிளானா இருக்கோ அப்படின்னு யோசிக்க தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப விஜய் அவர்கள் நீங்க பேசும்போது எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சொன்ன ஒத்த வார்த்தை எதுக்காக இப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்கு புரியுது, அது சரியான வார்த்தை. திமுக அப்படி சொல்றத தப்பே கிடையாது. இனிமே நானும் அந்த வார்த்தையை கையில எடுக்கிறேன் அப்படின்னு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மிகப்பெரிய ஆயுதமாக வச்சிருந்த அந்த தீய சக்தின்ற வார்த்தையை விஜய் அவர்கள் இன்னைக்கு கைப்பற்றி அந்த வார்த்தையை திமுக நோக்கி தொடுக்கிறார். அப்ப அதிமுக விட திமுக நாங்க தான் கடுமையாக எதிர்க்க போறோம், நாங்க தான் எதிர்க்கிறோம். தமிழகத்தோட ஆளும் கட்சி திமுகனா அதற்கு நிகரான எதிர்கட்சி நாங்க மட்டும்தான் அப்படின்னு விஜய் அவர்கள் தவெகவை முன்னிறுத்துறார். அப்ப தமிழக அரசியல் களத்துல விஜயோட பார்வையில அதிமுக அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, திமுகவா தவெகவா, எங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் போட்டி அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் விஜய் ஆணித்தனமா சொல்றாரு, மக்கள் மனசுல பதிய வைக்கிறாரு. இந்த போக்கு தேர்தலில் விஜய்க்கு சாதகமாக பிரதிபலிக்குமா இல்லையா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே.